அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஆல்போல் தழைத்து அகிலத்தில் வாழ்ந்திடுவீர். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. புதிதாகச் சொல்வோம் புரியாத நபர்க்கு. விதியேதான் என்று விண்ணவனை நோகா, விதியேதான் என்று விண்ணவனை நோகா, மதிகொண்டு திருந்தி மனமொத்து வாழ்வோம். புதுமண தம்பதியரை பூரித்து வாழ்த்துதற்கு, புதுமண தம்பதியரை பூரித்து வாழ்த்துதற்கு புவி வாழ்ந்த பெரியோர்கள் புரிந்தேதான் கூறினார்கள். ஆல்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்ற, ஆல்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்ற பதினாறு செல்வங்களை பெற்று வாழ வாழ்த்தினார்கள். ஆலம் விழுதுகள் ஆங்காங்கே படர்ந்திருந்து, ஆலம் விழுதுகள் ஆங்காங்கே படர்ந்திருந்து அடித்தளத்தில் வேரூன்றி அழகாக வளர்வதனால் அதனுடைய தாய்மரமும் அடிதளர்ந்து போனாலும், அதனுடைய தாய்மரமும் அடிதளர்ந்து போனாலும் அத்தனை விழுதுகளும் அதை தாங்கி பிடிக்கிறது. பெற்றெடுத்த பிள்ளைகளும் பெற்றோர்க்கு துணையாக, பெற்றெடுத்த பிள்ளைகளும் பெற்றோர்க்கு துணையாக வயதான காலத்தில் தயங்காமல் காப்பாற்று. பெற்றோர் பெற்றெடுத்த பிள்ளைகளும் பெற்றோர்க்கு துணையாக வயதான காலத்தில் தயங்காமல் காப்பாற்று. வலுவிழந்த வேர் போல வாட்டமுற்று இருந்தாலும், வலுவிழந்த வேர் போல வாட்டமுற்று இருந்தாலும் பேரன்பு கொண்டு பெற்றோரை காத்திடுவீர். ஆள்போல் தழைத்து ஆண்டாண்டு வாழ்வதற்கு, ஆள்போல் தழைத்து ஆண்டாண்டு வாழ்வதற்கு ஆன்றோர் கூறியதை அப்படியே கடைபிடிப்பீர். வாழ்த்தும் பலனளிக்கும், வாழவும் பிடித்திருக்கும், வானவனும் பார்த்திருந்து வாழ்த்தி அருள் தருவானே. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. புதிதாகச் சொல்வோம் புரியாத நபர்க்கு. விதியேதான் என்று விண்ணவனை நோகா மதிகொண்டு திருந்தி மனமொத்து வாழ்வோம். புதுமண தம்பதியரை பூரித்து வாழ்த்துதற்கு புவி வாழ்ந்த பெரியோர்கள் புரிந்தேதான் கூறினார்கள். ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்ற பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழ வாழ்த்தினார்கள்.
ஆலம் விழுதுகள் ஆங்காங்கே படர்ந்திருந்து அடித்தளத்தில் வேர் ஊன்றி அழகாக வளர்வதனால் அதனுடைய தாய்மரமும் அடிதளர்ந்து போனாலும் அத்தனை விழுதுகளும் அதை தாங்கி பிடிக்கிறது. பெற்றெடுத்த பிள்ளைகளும் பெற்றோர்க்கு துணையாக வயதான காலத்தில் தயங்காமல் காப்பாற்று வலுவிழந்த வேர் போல வாட்டமுற்று இருந்தாலும் பேரன்பு கொண்டு பெற்றோரை காத்திடுவீர். ஆல்போல் தழைத்து ஆண்டாண்டு வாழ்வதற்கு ஆன்றோர் கூறியதை அப்படியே கடைபிடிப்பீர். வாழ்த்தும் பலனளிக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வானவனும் பார்த்திருந்து வாழ்த்தி.